ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி வந்து இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மார்னிங் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி அனுப்பிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நமக்கு எப்படியும் ஒரு பெரிய டயர்ட்னஸ் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி வந்து டயர்டாகி நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறத விட மதிய டைமில் தூங்காமல் எப்படி வந்து கண்டினியூஸாக நம்ம வேலை பார்த்துட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம மார்னிங்லேருந்து ஃபுல்லாக வந்து ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம ஒரு 4 to 5, 6 எல்லாம் போகும்போது ரொம்ப நமக்கு டயர்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி டயர்ட்னஸ் இல்லாமல் எப்படி வந்து நமக்கு Time management பண்ணி வீட்டு வேலையெல்லாம் கரெக்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகில் நம்ம பார்க்க போகிறோம். விலாகுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நான் தயிர் சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். நம்மளோட விலாகில் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன். நீங்கள் வந்து மார்னிங் எழுந்ததும் நான் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மட்டும்தான் ரெடி பண்ண எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து செய்யறதுக்கு மறுபடியும் ஒரு தடவை நம்ம கிச்சனில் வந்து புழங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது ரொம்ப வந்து டபுள் பேர்டனாக இருக்க மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணும்போதே பசங்களுக்கு தனியாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஒன்று தனியாக ரெடி பண்ணிடுங்க. நமக்கும் மதியத்துக்கு லஞ்சுக்கு தேவையானது எல்லாமே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. என்ன சாம்பார் ரசம் பொரியல் வைக்கணுமோ எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நான் வந்து கிச்சனில் சமையல் வேலை எல்லாமே முடித்ததுமே பார்த்தீங்கன்னா பசங்களை ஸ்கூல் அனுப்பிச்சதுக்கப்புறமா நமக்கு துணி துவைக்கிறதுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் பஸ் ஏற்றிட்டு வந்த உடனே வந்து நான் ஊற வச்சுடுவேன். இந்த மாதிரி நம்ம இதை இந்த டைமில் நம்ம வந்து கரெக்டாக ஊற வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா கிச்சனில் போய் மற்ற வேலைகள் நம்ம க்ளீனிங் வேலையெல்லாம் பார்க்கலாம். பசங்களை ஸ்கூல் அனுப்புறதுக்கு முன்னாடி நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருப்போம். ஆனால் ஸ்கூல் கிளப்புறோம், நம்ம மார்னிங்க்கும் சரி லஞ்சுக்கும் சரி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கிச்சன் வந்து இந்த அலங்கோலத்தில் தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுற டைமுக்கும் அங்கே வந்து துணி ஊறுறதுக்கும் நமக்கு டைம் வந்து சரியாக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து துணி ஊறுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரை மணி நேரம் நம்ம சும்மா எதுவுமே செய்யாமல் உட்காந்துருக்கிறத விட துணி ஊற வைக்கிற டைமில் நம்ம கிச்சன் வேலையும் கொஞ்சம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே டைமில் முடிஞ்சிடும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். எந்த ட்ரைபாடு பார்த்தீங்கன்னா இப்போ வீடு க்ளீன் பண்ணுறப்ப எங்கேயோ எடுத்து போட்டு எடுத்து வச்சதில் சுத்தமாக உடஞ்சிருச்சு, இது யூஸ் பண்ண முடியல. ஸோ நான் இப்போ வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு ஒரு கையில் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஷேக்கும் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பார்க்குறவங்க. அடுத்த ட்ரைபாட் நான் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock நான் பஸ் ஏற்றிட்டு வரேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 9:30லேருந்து 10க்குள்ளே நான் கிச்சன் வேலை வந்து என்னால் முடிச்சிட முடியும். அதுக்கப்புறம் 10க்கு மேலே நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு துணி துவைச்சி போடுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு 11 o'clockக்குள்ளே நம்ம இந்த வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். துணி காய போடும்போது பார்த்திங்கன்னா இந்த ட்ரிக் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒரு அக்கா வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அக்கா இப்போ வந்து உயிரோடு இல்லை, ஆக்சுவலாக அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க. பட் அவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு நல்ல ஹேபிட் அப்படின்னா அது இதுதான் நான் சொல்லுவேன். அவங்களோட ட்ரெஸ் பார்த்திங்கன்னா லென்த் வைஸாக காய போடுவாங்க. ஃபஸ்ட்டு நைட்டிஸ்னால் நைட்டிஸாக போடுவாங்க, அப்புறம் டவல்னால் டவலாக போடுவாங்க, ஷர்ட் அப்படின்னா ஷர்ட்டாக வரிசையாக, பனியன் அப்படின்னா பனியன், அந்த மாதிரி ஒரு ஆர்டர் வைஸாக போடுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து துணி காய போடுவாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து இதே மாதிரி தான் காய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தோணும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு காய வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் இந்த லென்த்தியாக இருக்கிறது போட்டிங்க அப்படின்னா பேக் சைடில் இருக்க கொடியில் வந்து கொஞ்சம் இன்னர்ஸ்லாம் போட்டுக்கோங்க. அது வந்து எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து இதெல்லாம் வந்து சன்லைட்டில் காஞ்சாதான் நல்லாயிருக்கும், நமக்கு ஹெல்த்தியும் கூட. இதை வந்து நம்ம ரொம்ப நம்ம ரூம்குள்ளேயே வந்து டார்க்கான ரூம்குள்ளே சன்லைட் படாத இடத்துலையே நம்ம காய வச்சோம் அப்படின்னா நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இனிமேல் காய வைங்க. ஸோ 11 மணிக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு கிச்சன் வேலையும் முடிஞ்சிருச்சு, துணி துவைக்கிற வேலையும் முடிஞ்சிருச்சு. ரூம் க்ளீன் பண்ணுறது தான் நமக்கு அடுத்த வேலை. ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்னிங் உழவர் சந்தையில் போயிட்டு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஆகிற மாதிரி கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்துடுவோம். காய்கறி நீங்கள் எப்போ வாங்கினாலும் 2லேருந்து 3 நாளைக்குள்ளே யூஸ் ஆகிற மாதிரி மட்டும் வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம். இது வந்து மார்னிங் வாங்கிட்டு தாங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு 11:30க்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கொஞ்சம் வந்து லைட்டாக எல்லாம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் மார்னிங்கே வந்து இதை பறித்து வச்சுருந்துருக்கணும். கொஞ்சம் நான் வந்து துணி துவைக்கிறதுக்கு போயிட்டேன் அப்படின்றனால கொஞ்சம் இதை வந்து டக்குன்னு பண்ண முடியல. ஸோ இதை ரூம் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு கீரை அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் பறித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரூம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி கீரை பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி கீரை வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து நாளைக்கு சமைக்கிறதுக்காக இன்றைக்கி நான் வந்து பறித்து வச்சிட்ருக்கேன். அது மாதிரி நீங்கள் வந்து மறுநாள் சமைக்கணும் அப்படின்னா கூட முதல் நாளே நாளைக்கு இந்த குழம்பு தான் நான் வைக்க போகிறேன், இந்த பொரியல் தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுநாள் செய்யறதுக்கு தேவையானதை நம்ம முதல் நாளே ஓரளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சிடலாம். என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த மதிய டைம்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிள் இப்போ மார்னிங் வந்து நீங்கள் சாம்பார் வைக்க போகிறீங்க அப்படின்னா என்ன காய் இருக்குது, சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மதிய டைம்லேயே திங்க் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஒரு டைம் அப்படியே ஒரு கடைக்கு போய் நீங்கள் வந்து தேவையான திங்ஸை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் எழுந்த உடனே என்ன சமைக்கலாம் அப்படின்னு ஒரு டென்ஷனே இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் சமைக்கலாம். இன்றைக்கி இதுதான் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கீரை வந்து மறுநாள் காலையில் வந்து சமைக்கும்போது அவசர அவசரமாக பறித்து செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் நமக்கு டைம் எடுக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ முதல் நாளே நம்ம கீரை வாங்கிட்டு அதை வந்து நம்ம பறித்து வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் காலை நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையை பறிச்சதுக்கப்புறமா ஒரு டவலில் சுற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மா நார்மல் கவர் இருந்தால் கூட கவரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் தாங்கும். இதே நீங்கள் ஒரு டவலில் போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ் வரைக்குமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வீட்டில் வாங்குகிற காய்கறிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட் பண்ணி வச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் இது மாதிரி சுற்றி வச்சாலும் சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக வந்து டவலில் தான் போட்டு வைப்பேன். இந்த மாதிரி டவலில் வைக்கிறப்ப சீரியஸாகவே இது வந்து நான் ரியலைஸ் பண்ண விஷயம். சீரியஸாகவே இது வந்து 1 வீக் ஆனாலும் கூட நல்ல ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அதுவும் வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எதில் வச்சாலும் ஒரு நாள் அப்படி இல்லைன்னா ரெண்டாவது நாளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்துன மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி டவலில் சுற்றி நல்லா 4 சைடுமே கவர் ஆகிற மாதிரி மடித்து விட்டு உள்ளே வச்சிங்க அப்படின்னா, அதுவும் இந்த வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸில் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். மேலெல்லாம் வந்து மற்ற பொருள் வைக்கிற இடத்துலலாம் காய்கறி எப்போவுமே வைக்காதீங்க. அந்த மாதிரி வைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து கூலிங் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆகிறப்ப கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ்லாம் சீக்கிரமாக சுருங்க ஆரம்பிச்சிடும். வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தி போன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி தான் முள்ளங்கியும் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான் ஆகும். ஒரு மாதிரி மிதக்க ஆரம்பிச்சிடும் குழம்புல எல்லாம் போட்டோன்னா காஞ்சி போய். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டவலில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கீரையெல்லாம் இப்போ நான் பறித்து வச்சுட்டேன், எல்லா கீரையும் பறிச்சுட்டேன். பறிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மிளகு தக்காளி கீரை வாங்குனீங்க அப்படின்னா இந்த மிளகு தக்காளியோட காயும் வந்து பறித்து வச்சுருங்க. நான் வந்து இந்த காய் எப்போவுமே நான் எடுத்து வச்சுருவேன். இந்த மிளகு தக்காளி காயோட வத்த குழம்பு வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட். ஸோ உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நான் மிளகு தக்காளி கீரை செய்கிற அன்னைக்கு காய் குழம்பு வைக்க மாட்டேன். கீரை வந்து மோஸ்ட்லி நான் சாம்பார் கூட தான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நான் வந்து மறுநாள் வந்து ஒரு சாம்பார் வச்சுட்டு இந்த கீரை வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் நான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜ் நான் ஆல்ரெடி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பண்ணது தான் ஆக்சுவலாக. இதை வந்து நான் தனியாக ஒரு விளாகில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதை நான் எந்த மாதிரி க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதில் வந்து கீரையும் பறித்து உள்ளே வச்சுட்டேன். நான் மறுநாள் காலையில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றனால இப்போ மதியம் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ ஒரு ஹாஃப் டே தானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டேன். இப்போ வந்து நான் காயெல்லாம் பறித்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த காய் வந்து ஒரு நாள் குழம்புக்கு நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றப்ப இது கொஞ்சம் நமக்கு ஒரு நாள் காய் வாங்குற செலவு மிச்சம் தானே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த காயும் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மணி சேவிங்கும் ஆகும். இந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு மதியம் லஞ்ச் டைம் வந்துருச்சு. லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா ஒரு 2 அல்லது ஒரு 3 மணியை போல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஈவினிங் வந்து டிஃபன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா சட்னி வந்து ஈவினிங்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. நான் வந்து அதிகபட்சம் 2 அல்லது 3 மணிக்கெலாம் ரெகுலராக வந்து இந்த மாதிரி சட்னி நான் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதுலேயும் இந்த சாம்பார் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா மதியத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக சட்னியும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங்கில் உங்களுக்கு கிச்சனில் க்ளீன் பண்ணுற வேலையை தவிர வேறு எந்த வேலையுமே இருக்காது. ஸோ ஈவினிங் வந்து தம்பி ஸ்கூல் முடிச்சு வந்ததுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8, 8:30 வரைக்கும் டியூஷன் நான் வந்து பார்த்துட்ருப்பேன். டியூஷன் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு சம்டைம்ஸ் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நைட்டு டிஃபன் வந்து எனக்கு பையன் தான் வந்து ரெடி பண்ணுவான். தோசை ஊற்றணும் அப்படின்னா அவன் தான் ஊற்றி கொடுப்பான். ஸோ அவன் வந்து நான் இங்கே டியூஷன் பார்த்துட்டு இருக்கப்பவே எனக்கு வந்து ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தோசை ஊற்றி வச்சுட்டோம். ஸோ நைட்டு நாங்கள் டின்னர் முடிச்சிட்டோம். டின்னர் முடிச்சதுக்கப்புறமா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கிச்சன் வந்து மைல்டாக வந்து தொடச்சி விட்டுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சோப் போட்டு வந்து ரெகுலராக க்ளீன் பண்ண மாட்டேன். சோப் போட்டு க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணாலே போதும். ரெகுலராக க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு நார்மல் டவல் வச்சு தொடச்சாலே போதும், க்ளீன் ஆகிடும். ரொம்ப டெய்லியெலாம் மெனக்கட்டு வந்து துடைக்கணும்னு அவசியம் இல்லை.
ரொம்ப உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக துடைச்சிட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு எண்ணெய் பிசுக்கும் இருக்காது. சமைச்சு முடிச்சோடனே உடனே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவும் ஆகும். அது மாதிரி ரொம்ப மெனக்கெட்டு எந்த வேலையும் செய்கிற மாதிரியும் இருக்காது. இந்த மாதிரி இன்றைக்கி நான் எப்படி நான் செஞ்சேனோ அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நைட்டு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுறப்பலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது, பசங்கக்கிட்ட டென்ஷன் ஆக வேண்டிய வேலையும் இருக்காது. இந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம எல்லா வேலையுமே செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ரிலாக்ஸ்டாக இருக்கும். கிச்சனை வந்து தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா இது வந்து மார்னிங் நான் ரெடி பண்ண புளிக்குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு வந்து தயிர் சாதம் செய்யும் போதே ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த புளிக்குழம்பு தான் இது. ஸோ வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு மீதமாகிடுச்சு. இதை வந்து ஒரு சின்ன பவுலில் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து கிச்சனில் இருந்த எல்லா திங்ஸும் நான் வந்து சிங்கில் எடுத்து போட்டேன். ஸோ இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டா இன்றைக்கி ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பாத்திரம் எல்லாம் வந்து நைட்டே முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி வச்சுருங்க. ஏன்னா காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது கிச்சனில் இந்த மாதிரி பாத்திரம் கிடந்தது அப்படின்னாவே நமக்கு மறுநாள் சமைக்கிற ஒரு ஃபீலே வராது, டென்ஷன் ஆகிடும். இன்கேஸ் வந்து நம்ம லேட்டாக எழுந்திருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா டைம் ஆகிடுச்சு அப்படின்ற பதட்டத்தில் தான் ஃபஸ்ட் நம்ம எந்திரிப்போம். அந்த மாதிரி எழுந்திரிக்கும் போதே கிச்சன் நிறையா இந்த மாதிரி பாத்திரம் கிடந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மூடு அப்செட் ஆயிரும். நம்ம அப்செட்டில் சமைக்கும் போது கண்டிப்பாக அந்த சமையலும் ஃபுல்லாக சொதப்பிடும். ஸோ அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நமக்கு மார்னிங் எழுந்திரிச்ச உடனே வந்து நமக்கு ஒரு சொதப்பல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த டே ஃபுல்லாகவே நமக்கு நம்மள அறியாமலே எல்லாமே சொதப்புற மாதிரி ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி டென்ஷன் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக ரிலாக்ஸ்டாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வேலை எல்லாமே நைட்டே முடிச்சு வச்சுருங்க. அதே மாதிரி நைட்டே முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா மறுநாள் சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் கூட ஒரு சின்ன பிளேட்டில், இப்போ நீங்கள் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இப்படிலாம் எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா, அதை கூட ஒரு சின்ன பிளேட்டில் ஓரமாக எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் படுத்துட்டீங்க அப்படின்னா மார்னிங் இன்னும் பயங்கர ரிலாக்ஸ்டாக உங்களால் வேலை பார்க்க முடியும். ஸோ இந்த விளாகில் நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு இருந்ததா அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எந்த மாதிரி Time management பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thanks for வாட்சிங். Thank you so much for your valuable support. Keep supporting.